வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்டக்கவச இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. தாராவி பேருந்து நிலையம் அருகே எரிவாயு சிலிண்டர் லாரியில் பெரும் தீ விபத்து. மும்பை தாராவி பேருந்து பணிமனை அருகே எரிவாயு சிலிண்டர்களை ஏற்றிச் சென்ற லாரி தீப்பிடித்து எரிந்தது. தீ மிகவும் தீவிரமாக இருந்ததால் சுற்றியுள்ள பகுதியில் குழப்பம் நிலவியது. பல தீயணைப்பு வாகனங்கள் சம்பவ இடத்திற்கு வந்து தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. இதுவரை எந்த உயிரிழப்பும் ஏற்பட்டதாக எந்த தகவலும் இல்லை. தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தப்பட்ட நிலையில் கட்டுப்படுத்த முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றன. செய்திகளுக்காக மும்பை செய்தியாளர் மதன்லால். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தது. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.